தான் வந்துட்டு Bigg boss வந்துட்டு பெரிய ஒரு செம்மையான ஒரு ட்விஸ்ட்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறது வந்து அடுத்த வாரத்துல இருந்து கண்டிப்பா தெரிஞ்சிருச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு Bigg boss வந்து தரமான ஒரு அப்டேட் தான் பண்ணிருக்காப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்களை வச்சுக்கிட்டு ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே தலைவன் சொல்லியிருந்தாப்ல, Bigg boss யாருன்னா Vijaysethupathi சார் சொல்லியிருந்தாரு, நீங்க கோடு வந்துட்டு கோர்ட்ல இருந்து இங்கிட்டு இருந்து இங்கிட்டு மாத்தி அங்கிட்டு இருந்து அங்கிட்டு மாத்தி இருந்து ஒண்ணுமே பண்ண போறது இல்ல. இவனுக்கு வந்துட்டு அந்த கோட்டையை மதிக்க மாட்டேங்கிறானுங்க, அந்த கோட்டுக்கான மரியாதையே போயிருச்சு. அந்த கோட்டுல வந்துட்டு இருக்கிறதுல வந்துட்டு அந்த கோர்ட்ல வந்துட்டு ஒரு எப்படின்னா இங்கிட்டு இருந்து இங்கிட்டு மாத்தினாலும் ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு மாத்தினாலும் ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி வந்து Vijaysethupathi சார் வந்து ஒரு சீக்வன்ஸ் வந்துட்டு சொல்லியிருந்தாப்ல. அண்ட் இப்போ வந்து என்ன நடக்குதுன்னா Bigg boss பொறுத்த வரைக்கும் சரி இவங்களை வந்துட்டு இப்படில இருந்து இப்படி மாத்தினா வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு ஃபைட்டிங் ஆகும். ஏன்னா இவங்க வந்துட்டு செம்மையா வச்சு செஞ்சது வந்து கேர்ள்ஸ் டீமும் வச்சு செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க, எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. மக்கள்ல இருந்து வந்து பிக் பாஸ்ல இருந்து எல்லாருமே எதிர்பார்த்து தான் அந்த இது ஒரு ட்விஸ்டா மாத்தி விட்டாங்க. அப்போதைக்கு மாத்தினோடனே இருக்கடா தரமான சம்பவம்லாம் இருக்குது, வேற மாதிரி வந்துட்டு நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தான். ஆனா வந்துட்டு அங்க வந்துட்டு அந்த மாதிரிலாம் நடக்கவே இல்லைங்க. சத்தியமா சொல்றேன், அந்த மாதிரிலாம் வந்துட்டு சுத்தமா நடக்கல. ஏன்னா பாத்தீங்கன்னா அதுல சாஃப்டா டீலா முடிஞ்சிட்டு போற மாதிரி இருந்துச்சு. ஏற்கனவே பாய்ஸ் இருக்கும் போதாச்சும் கொஞ்சம் ஃபயரா இருந்துச்சு, டாஸ்க்லாம் வந்துட்டு கொஞ்சம் வேற மாதிரி கிரிட்டிக்கலா கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ஆனா இவங்க கொடுக்குறதான் பர்மிஷன் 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 பர்மிஷன், என்கிட்ட கேட்டு போகணும், என்கிட்ட கேட்டு போகணும், என்கிட்ட கேட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியே வந்துட்டு கொடுத்துட்டாங்க. அப்படிங்கும்போது வந்துட்டு என்ன முடியல. இப்போ வந்துட்டு என்னடா Bigg boss வந்து இப்ப அந்த ஒரு இது வந்துட்டு கொண்டு வந்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு no more boys and girls அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துட்டாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இனிமே வந்துட்டு அந்த கோடே கிடையாது, அடுத்த வாரத்துல இருந்து கோடே இனிமே கிடையாது. உங்கள்ட்ட கோட்டை வச்சுட்டு எங்களால மாரடிக்க முடியலடா, இனிமே வந்துட்டு அந்த கோடு கிடையாது, நீங்க எப்படி வேணுமாலும் விளையாடுங்கடா, அதை அட்டி பிரி பிரின்னு பிரிச்சுக்கங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சேர்த்து விட்டாங்க. எப்படின்னு பார்த்தா இதுல வந்துட்டு இனிமே கான்செப்ட் எப்படி வரும், கண்டென்ட் எப்படி வரும், இனிமே சண்டை எப்படி வரும், ட்விஸ்ட் எப்படி வரும், கிரியேட்டிவ் டீம் வந்து எப்படி டாஸ்க் கொடுக்க போறாங்க அப்படிங்கறத ஃபுல்லா பார்க்கலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா அந்த no more girls and boys அந்த இது வந்துட்டு நாளைக்கு தான் அந்த இது வந்துட்டு சொல்ல போறாங்க. சொல்லவும் நாளைக்கு தான் Vijaysethupathi சார் வந்து லாஸ்ட் எண்டில் வந்து அதான் சொல்ல போறாரு. போன டைம் இப்படி கோட்டை அந்த change the team, swap the team அப்படி கொடுத்திருந்தாரு. இப்போ வந்து அந்த கோடே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நாளைக்கு ஈவினிங், நாளைக்கு வந்து எண்டில் வந்துட்டு சொல்லுவார். கண்டிப்பா எண்டில் வந்து சொல்லி அந்த ஒரு மிட் நைட்ல வந்து அந்த ஒரு சேஞ்ச் ஆகும். அது வந்து இப்போ வந்துட்டு சூப்பரா வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா, ஓகே நார்மலா வந்துட்டு போயிட்டு இருக்குது. இப்போ வந்துட்டு ஒரு கண்டென்ட் வர மாட்டேங்குது, ஒன்னும் ஒரு மண்ணு வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி வந்து Bigg boss நினைச்சனால இப்போ வந்துட்டு அந்த கோட்டை எடுத்துட்டாப்ல. கோட்டை எடுத்துட்டா இனிமே எப்ப கண்டென்ட் வரும்னு பாத்தீங்கன்னா இனிமே வந்துட்டு செட்டு சேர ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா, இப்போ வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் தனித்தனியா இருக்கனால வந்து இவங்களால செட்டு சேர முடியல. இப்போ வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, இப்போ வந்துட்டு தனித்தனியா இருக்கறனால செட்டு சேரனால இப்போ வந்து ஒன்னா ஆயிட்டாங்கன்னா ஆளாளுக்கு ஒரு செட்ல போயிருவாங்க. எப்ப இங்கிட்ட ஒரு லவ் கிரியேட் ஆகும், இங்கிட்ட ஒரு லவ் கிரியேட் ஆகும், அதுல ஒரு கண்டென்ட் ஆகும், அதுல ஒரு பெட்ரூம் ஆகும், அந்த மாதிரி வந்துட்டு போயிட்டே இருக்கும். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அந்த ஒரு ட்ரூத் அண்ட் டேர் டாஸ்க்ல வந்துட்டு நம்ம Tharshika பயங்கரமா பண்ணியிருந்தாங்க லவ் டாஸ்க்லாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படின்னா சுத்தி விடுறாங்க. Tharshika வந்துட்டு Tharshika அதுல விழுது, Tharshika வந்துட்டு யாராச்சும் உனக்கு பிடிச்சவங்க வந்துட்டு இது மாதிரி ப்ரப்போசல் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin சொல்ல, இவங்க வந்துட்டு விஜய் விஷால்ட்ட வந்துட்டு நான் உன்னை வெளியில பார்த்தேன். ஏன்னா Jackqulin சொன்ன வந்துட்டு சாரி Jackqulin சொன்ன வந்துட்டு வெளியில இருந்தா இவங்களை அப்பயே அந்த அப்செட் பண்ணிப்பேன், அப்பயே லவ் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி யார்கிட்ட நீ எப்படி ப்ரப்போஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ப்ரப்போஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் அது வந்துட்டு விஜய் விஷால்ட்ட யார்கிட்ட போனா நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா தெரியும். விஜய் விஷால்ட்ட போயிட்டு இந்த மாதிரி ப்ரப்போஸ் பண்ணிட்டு அப்படி செல்லம் அப்படியே கன்னத்துல அப்படியே தட்டிட்டு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்துட்டு இனிமே வந்துட்டு பயங்கரமா விஜய் விஷாலுக்கும் தர்ஷிகாவும் பயங்கரமா வந்துட்டு சீக்வன்ஸ் வந்துட்டு பயங்கரமா போகும். லவ் டாஸ்க் வந்து லவ் டாபிக் வந்துட்டு பயங்கரமா இனிமே ஓடும். ஹிந்தியில தெலுங்குல எப்படி ஓடுதோ அதை விட பயங்கரமா ஓட போகுது அப்படிங்கிறது கண்டிப்பா தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு. இவங்க போடுறது இவங்கள்ட்ட இப்படியே விட்டோம்னா வந்துட்டு கொஞ்சம் கூட கண்டென்ட் வர மாட்டேங்குது. இப்படியாச்சும் கொஞ்சம் விட்டோம்னா ஓகே, லவ் கண்டென்ட்டாச்சும் வரும், அது கொஞ்சம் பேக் ஃபயராக கூட வரும், அது கூட வெளியில பேசப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இது மாதிரி வந்துட்டு BIGG boss என்ன நினைச்சாங்களான்னு தெரியல, இந்த ஒரு கான்செப்ட் வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. இதுல வந்து எப்ப இந்த மாதிரி டாஸ்க் கிரியேட்டிவ் டீமுக்கு என்ன டைம் இது என்ன பாத்தீங்கன்னா, டாஸ்க் வந்துட்டு பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து பிசிக்கல் டாஸ்க்லாம் வந்துட்டு நிறைய வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. எப்படின்னா முன்னால வந்துட்டு பிசிக்கல் டாஸ்கே கிடையாது, எப்பயாச்சும் ஒண்ணுதான் வைப்பாங்க, அது மிட் நைட்ல வைப்பாங்க, அது வந்துட்டு வேஸ்டா போயிடும். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் இருக்கனால வந்துட்டு வைக்கிறதே இல்லை, சொல்லப்போனா பிசிக்கல் டாஸ்கே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் இருக்கும்போது வச்சாங்க. இப்போ வந்துட்டு கொலாபரேட் பண்ணும்போது அவன் வந்துட்டு எல்லாமே இண்டிவிஜுவல் கேம் தான் விளாடணும். அவன் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு டீம் கேம்லாம் கிடையாது, எல்லாருமே இண்டிவிஜுவலா தான் விளையாடணும். இப்போ வந்து டீம் கேமா விளையாண்டுட்டு அவங்க பின்னாடி ஒளிஞ்சு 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 போறது. இப்போ வந்துட்டு டீம் கேமா வந்துட்டு விளையாடலன்னா வந்துட்டு இண்டிவிஜுவலா தான் எல்லாருமே விளையாண்டு ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு இது வந்துருது. இதுல வந்து என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, பிசிக்கல் டாஸ்க்லாம் கொடுக்கும்போது வந்துட்டு நம்ம ராணுவ, Sathya, Tharshika, Vijay Vishal, முத்து இவங்க எல்லாருமே ஒரு டீமா வந்துட்டு உட்காந்துட்டாங்கன்னா, இங்கிட்ட ஒரு டீமா போயிடுச்சுன்னா இங்கிட்ட ஒரு டீமா வந்துட்டு வந்துருச்சுன்னா அடிச்சுக்கவே முடியாது. இந்த டீம் Tharshika இருக்க டீம்லாம் வந்துட்டு பயங்கரமா வந்து அடிச்சுக்கவே முடியாது பிசிக்கல் டாஸ்க்ல. அந்த மாதிரி வந்துட்டு இங்கிட்டு பேக் ஃபயர் ஆகும், இங்கிட்டு வந்துட்டு பயங்கரமான ஒரு சண்டை எல்லாம் வந்துட்டு நிறைய வந்துட்டு போன சீசன் மாதிரி பயங்கரமா போகும். அந்த மாதிரி வந்துட்டு BIGG boss எதிர்பார்க்கிறாரா என்னங்கிறது தெரியல. அதை வந்துட்டு ஏற்படுத்தணும், நம்மளாவே ஏற்படுத்தி கொடுக்கணும், எல்லாமே இவங்கள்ட்ட சொல்லி சொல்லி தான் நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இந்த 8வது சீசன் வந்துட்டு அமைஞ்சிருக்குது. அந்த மாதிரி வந்துட்டு கொண்டு போறது அந்த ஒரு பிசிக்கல் டாஸ்க் வந்து தரமான ஒரு சண்டை எல்லாம் வரும் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. எல்லாருமே இனிமேல் வந்துட்டு டீம் கேம்லாம் கிடையாது, இண்டிவிஜுவல் எதுக்கு எடுத்தாலும் நான் இண்டிவிஜுவலா தான் விளையாட போறேன், இனிமேலாம் இண்டிவிஜுவல் தான் அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி வந்து எல்லாருமே இண்டிவிஜுவலா வந்து விளையாடுறதுக்கு தயார் ஆகுறாங்களான்னு பாத்தீங்கன்னா இல்ல. ஓகேங்களா? டீம் டீம் டீம்னு தான் போயிட்டு இருந்தாங்க. ஒரு ஒன்னு ரெண்டு பேர் தான் இண்டிவிஜுவல் கேம் விளையாண்டுருக்காங்க. Jackqulin, நம்ம முத்துக்குமார் இந்த மாதிரி ஆள் தான் வந்து இண்டிவிஜுவல் கேம் விளையாண்டுருக்காங்க. மிச்சம் யாருமே வந்துட்டு அவங்க இண்டிவிஜுவல் கேமே விளையாடுறது இல்ல அப்படிங்கிறது தெளிவா நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் பாத்தீங்கன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்துட்டு அந்த ஒரு கிரியேட்டிவ் டீம்லாம் வந்துட்டு இப்பதான் மண்டே குழப்பி நிறைய ஒரு டாஸ்க் எல்லாம் கொடுக்க போவாங்க. இப்போ வந்துட்டு அந்த ஒரு டாஸ்க் வந்துட்டு வெறித்தனமா இருக்கும். ஏன்னா வந்துட்டு இப்ப இந்த டீம்ல வந்து இந்த டீமுக்கு போக பிடிக்கலன்னா வந்துட்டு அவன் இப்ப ஒரு டீம், இப்ப இந்த டீம்னா இந்த டீமுக்குள்ளேயே தான் இருக்கணும், இந்த டீம்னா இந்த டீமுக்குள்ளேயே தான் இருக்கணும் இப்ப இருக்குது. ஆனா இந்த ஒரு கோடு எடுத்துட்டாங்கன்னா எவன் வேணாலும் எங்க வேணாலும் போய் சேர்ந்துக்கலாம், இங்க பிடிக்கலையா அங்க போய் சேர்ந்துக்கலாம், அங்க பிடிக்கலையா இங்க போய் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எவன் வேணாலும் எங்கிட்ட வேணாலும் போய் சேர்ந்துக்கலாம். அப்புறம் வந்துட்டு நம்ம SACHANA இப்ப பண்றதா வந்துட்டு யார் வந்துட்டு ரொம்ப நம்மளை அடிக்கிறாங்களோ அவங்கள பத்தி ஆப்போசிட்ல இருக்கவங்கள்ட்ட வந்துட்டு சொல்லி அவங்களுக்கு நல்ல ஃபயரை ஏத்தி விட்டு அங்க ஒரு சூடு கிளப்பி அங்க ஒரு சண்டையை மூட்டு விடுறது தான் அவங்க வந்துட்டு செம்மையா ஒரு இண்டிவிஜுவல் கேம் தான் விளையாண்டுட்டு இருக்காங்க SACHANA. இருந்தாலும் வந்துட்டு அவங்க வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு நார்மலா போயிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு ரொம்ப இனிமே வந்துட்டு ரொம்ப நடக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அண்ட் இப்போ வந்துட்டு அந்த இண்டிவிஜுவல் கேம்ல வந்துட்டு நிறைய பேர் என்ன பண்ண போறாங்கன்னா பாத்தீங்கன்னா, இங்கிட்ட ஒரு லவ் கண்டென்ட், அங்கிட்ட ஒரு லவ் கண்டென்ட், அங்கிட்ட ஒரு லவ் கண்டென்ட், இங்கிட்ட ஒரு லவ் கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய லவ் கண்டென்ட் வரும். அது நிறைய ஒரு டீமா சேரும். எப்படின்னா Tharshika, Vijay Vishal, ராணுவ Pavithra, அங்கிட்டு சௌந்தர்யா அண்ட் Jackqulin, அங்கிட்டு வந்துட்டு சௌந்தர்யா Jackqulin ராணுவ அங்கிட்டு அந்த மாதிரி வந்துட்டு நிறைய ஒரு சீக்வன்சியா போயிட்டு இருக்கும். இதுல வந்துட்டு நம்ம ஃபயர் வந்துட்டு சுத்தமா டவுன் ஆக போறது யாருன்னு பாத்தீங்கன்னா Ranjith, நம்ம சிவகுமார், அந்த மாதிரி ஆள்லாம் வந்துட்டு ரொம்ப டவுன் ஆயிருவாங்க. Deepak கூட ஓரளவுக்கு வந்துட்டு பேசி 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 முன்னாடி வந்துருவாங்க. அண்ட் இவங்கெல்லாம் சுத்தமா இனிமே வந்து டவுன் ஆயிருவாங்க. டீம் பின்னாடி ஒளிஞ்சு ஒளிஞ்சு இப்ப விளையாண்டுட்டு இருந்தாங்க. இப்ப வந்துட்டு அந்த டீமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கொண்டு வரவும் வந்துட்டு செம்மையா ஒரு செம்மையா ஒரு இது வந்துட்டு வரப்போகுது அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அண்ட் இன்னுமே வந்துட்டு கான்செப்ட் கண்டென்ட் வந்துட்டு தரமா கிடைக்கும்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம பக்கத்துல இருக்கு. இருந்தாலும் வந்துட்டு அவனுக்கு வந்துட்டு சேஃப் கேம் விளாடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்களா ஒன்று கிரியேட் பண்ணி அவங்களா வந்துட்டு நான் வந்துட்டு நார்மலா அப்படியே இந்த இதுல இருந்தாலும் நான் நார்மலா அமைதியா இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டாங்கன்னா அப்பயே வந்துட்டு கண்டென்ட் வராது. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த கோடு எடுத்ததை பத்தி உங்க ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணி நானும் தெரிஞ்சுக்க மக்கள் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.